ஜவஹர் பழனியப்பன் அவர்களே, இன்னும் வர இருக்கிற அன்பு நெஞ்சங்களே, பட்டு கத்திரித்தார் போல் பேசுகிற ஐயா, என்னுடைய குடும்ப நண்பர் ஐயா நல்லியார் அவர்களே, துபாயிலிருந்து வந்திருக்கிற தொழிலதிபர் என்னுடைய குடும்ப நண்பர் சோனா ராம் அவர்களே, அருமை சகோதரி, என்னுடைய குடும்ப நண்பர், இன்றைக்கு தன்னுடைய வருகை மூலமாக பெருமைப்படுத்தி இருக்கிற முதல்ல ராஜகுமாரன் சொல்றதா தேவயானி சொல்றதா குழப்பம், வேற ஒன்றும் இல்லை எனக்கு. ஏன்னா அவர் வந்து எங்களுக்கு அவர் மூலமாக தான் மேடம் வந்து எங்களுக்கு அறிமுகம். எனவே முதல்ல அவர் பேரே நான் சொல்லிடுறேன். முதல்ல ராஜகுமார் அவர்களே, இயக்குனர் ராஜகுமார் அவர்களே, தேவயானி அவர்களே, கண்ணதாசன் அவர்களுடைய அருமை புதல்வி அன்பு சகோதரி இசானி கண்ணதாசன் அவர்களே, பின்னாலே வர இருக்கிற அனைத்து அன்பு நெஞ்சங்களே, 12 முதல் 1 வரை இவ்வளவும் நாங்களே இணைந்து செஞ்சு பார்த்தோம். ஆனா அதெல்லாம் வந்து நடக்கவே இல்லை. அவரால் பாரதியார் பாடல்கள் ரொம்ப அமைதியா பாடினாங்க. அந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பாடகர்களை இந்த காலத்துல பார்ப்பது வந்து உங்களுக்கு ஒரு தனி வரவேற்பு உங்களுக்கு TKS Kalaivanan அவர்களுக்கு. மற்றபடி தினமலருடைய பிரதிநிதியாக வந்திருக்கிற அன்பு சகோதரி கல்பலதா அவர்களே, இன்றைக்கு 1 லட்சம் ரூபாய் தமிழ்வாணன் விருதையும் ஒயிட் கிராஷ் என்ற அமெரிக்க நிறுவனம் இணைந்து வழங்குகிற விருதையும் பெற்றிருக்கிற என்னுடைய அருமை நண்பர் ராசி அழகப்பன்.
Me hat, me take off me hat, me run Ghana Chico, me bump on that. Listen, little girl, 'cause you a good friend of my friend.
கொல கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிப்பவள் இங்கிருக்கா, கூட்டத்தில் நீயும் தேடாதே.